Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ninth standard social science social சயின்ஸில் உள்ள வானிலை மற்றும் காலநிலை வேறுபடுத்துக. இந்த டூ மார்க் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? வானிலை ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஏற்படும் வளிமண்டல மாற்றத்தை பற்றி அறிவது வானிலை ஆகும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கிற வளிமண்டல மாற்றத்தை பற்றி அறிவது தான் என்னது? வானிலை. ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒவ்வொரு நாளுக்கும் அடிக்கடி மாறக்கூடியதாக உள்ளது. ஒரே நாளில் வானிலை மாறுபடும். ஒவ்வொரு நாளும் வானிலை விவரங்கள் கணக்கிடப்படும். இப்படி டெய்லி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறதுனால என்ன செய்யணும்? இதோட டேட்டாவை நம்ம டெய்லி கலெக்ட் பண்ணணும். வானிலை பற்றிய படிப்பு வானிலையியல் ஆகும். காலநிலை நீண்ட காலத்திற்கு மிக பரந்த நிலப்பரப்பில் ஏற்படும் வானிலையின் சராசரியே, இதில் சராசரியை இருக்கும், சராசரி ஏன்னு மாற்றிக்கோங்க, காலநிலை ஆகும். இது என்ன செய்யும்? வானிலை மாதிரி கிடையாது. மிக பரந்த நிலப்பரப்பில் என்ன செய்யும்? நீண்ட காலத்திற்கு ஏற்படும் வானிலையின் சராசரியே தான் காலநிலையாகும். மாறுதலுக்கு உட்படாதது. ஒரே நாளில் காலநிலை மாறாது. வானிலை தகவல்களின் சராசரியே காலநிலையாகும். காலநிலையை பற்றிய படிப்பு காலநிலையியல் ஆகும். Weather and climate distinguish between the following. Weather. Weather is the study of atmospheric conditions for short duration over small areas. The weather changes very often, hour to hour and day to day. A place can experience different types of weather condition in a day. Weather data is collected every day in the observatories. The study of weather is called meteorology. Climate. Climate is the study of the average weather condition observed over a long period of time for a larger area. Climate is more or less permanent and remain the same always. A place can experience almost the same type of climate. Climate is the average of weather data. The study of climate is called climatology. Thank you.